கமலக்கண்ணனவன் கார்முகில் வண்ணனவன் காவிரி கரையினிலே வீற்றிருப்பான். கமலக்கண்ணனவன் கார்முகில் வண்ணனவன் காவிரி கரையினிலே வீற்றிருப்பான்.
கிருஷ்ணர் என்ன விரும்புறார்னா, பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தியுபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனக. ஒரு இலையோ இல்லை பூவோ இல்லை காயோ பழமோ பக்தியோட யார் எனக்கு கொடுக்குறாங்களோ அதை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாரு. பைசா செலவு பண்ணி எல்லாத்தையும் பெருசு பெருசாக வாங்கி அலங்காரம் பண்ணி அப்படிலாம் பண்ணாதான் நான் ஏற்றுப்பேன்னு சொல்லவே இல்லை கிருஷ்ணர். அன்பு, பக்தி இதுதான் முக்கியம் இந்த ஜென்மாஷ்டமியில்.
திருமகள் உறைந்திடும் மங்கள ரூபன் மலர்களின் அணைப்பேன மகிழும் அழகா. திருமகள் உறைந்திடும் மங்கள ரூபன்
కృష్ణ జయంతి రోజు మనం మన ఇంట్లో కలకలలాడే ఇంట్లో మనం చిన్నపిల్లలకి కృష్ణుడి వేషం, రాధా వేషం వేసేసి పూజ చేసుకుంటాము. ఆ తర్వాత పూజ చేసినాక నైవేద్యం ఇల్లంతా పంచుకొని హ్యాపీగా ఉంటాం.
கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தினாலே குழந்தைங்க ரொம்ப சந்தோஷம். அது கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப முன்னாடியே நம்ம சொல்லணும். அவங்கள அந்த கிருஷ்ணர் அலங்காரம்லாம் பண்ணி வெண்ணெல்லாம் சாத்தி கோயிலுக்கெல்லாம் இட்டுன்னு போயிட்டு வீட்டில் வந்து நம்ம பலகாரம்லாம் பண்ணி அவங்கள அவ்வளோ அழகாக கும்பிடுவோம். நெய்வேத்தியம்லாம் பண்ணுவோம். ரவா லட்டு, பாயாசம், சக்கரை பொங்கல், வடை இதெல்லாம் பண்ணுவோம். குழந்தைங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த கிருஷ்ணர் வேஷம் போடுறதுனால ரொம்ப சந்தோஷமாக கிருஷ்ணர் கதைங்கெல்லாம் நம்ம சொல்லலாம். அதெல்லாம் ஒரு பழைய புராண கதைங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது, ரொம்ப நல்ல விஷயம் அதெல்லாம் வந்து.
பாவங்கள் யாவையும் பனி போல் விலகும், பாரினில் யாவரும் பணிந்தால் போதும். பாவங்கள் யாவையும் பனி போல் விலகும். கமலக்கண்ணனவன்
வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணுறோன்னா வந்து நம்மளுடைய பாரம்பரிய உடைய இதை வந்து ஒரு கிருஷ்ணர்னா எல்லா குழந்தைங்களுக்குமே பிடிக்கும், ராதைனா எல்லா குழந்தைங்களுக்குமே தெரியும். அது மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிருஷ்ணர் வேஷம் போட்டு, பெண் குழந்தைங்களுக்கு ராதை வேஷம் போட்டு பண்ணுறப்ப அந்த கலாச்சாரம் வந்து ரெகுலராக வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ரெகுலராக வந்துகிட்ருக்கு.
காவிரி கரையினிலே வீற்றிருப்பான். கமலக்கண்ணனவன் கார்முகில் வண்ணனவன் காவிரி கரையினிலே வீற்றிருப்பான்.
எல்லாருக்கும் ஜென்மாஷ்டமி செலிப்ரேஷன்ஸ்க்கு வாழ்த்துக்கள்.